மண்டலத்தை தாங்கும் மிக வல்லமை கொண்டாய், மாயனுக்கு படுக்கைக்கு வண்ணப்பாயானாய். கண்ட படை நடுங்கிட காட்சியும் பெற்றாய், கண்ணை செவியாக கொண்டாய் ஆடு பாம்பே.
குண்டலியானது மண்டலமிட்டு மூலாதாரத்தை தாங்குகிறது. திருமால் குடிகொண்டிருக்கும் தொப்புள் குண்டலினி சக்தி மையம் கொண்டுள்ளது. குண்டலினி சக்தியானது நாடியில் செல்லும் போது நடுக்கம் ஏற்படும்.
சந்திரனை சூரியனை தாவி தீண்டினாய், சங்கரனுக்கு ஆபரணம் தானுமாகினாய். மந்திரத்துக்கடங்கினாய் மண்டலமிட்டாய், வளைந்து வளைந்து நின்று ஆடு பாம்பே.
குண்டலினி சக்தியானது தலையில் சூரிய சந்திர மண்டலங்கள் வரை சென்று தொடும். சிவபெருமான் முதல் யோகியாக கருதப்படுகிறார். அவர் குண்டலினி சக்தியை முழுமையாக மேலேற்றியவர். அவர் கழுத்தில் அணிந்திருக்கும் பாம்பானது குண்டலினி சக்தியின் உருவகமாகும். சுழுமுனை நாடியானது சிவமாக கருதப்படுகிறது. குண்டலினி நெருப்பானது ஓம் எனும் மூல மந்திரத்திற்கு கட்டுப்படும். குண்டலினி சக்தியானது மூலாதாரத்தில் வளைந்து கிடக்கிறது.
சிவாய ஹராய ஓம் நம சிவாய ஹராய ஓம் சிவாய ஹராய ஓம் நம சிவாய ஹராய ஓம்.